Chennai யில் அடுக்குமாடி குடியிருப்பில் தவறி விழுந்த குழந்தை உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் ஒரு குழந்தையை கூட ஒழுங்கா பார்த்துக்க முடியல, உனக்கெல்லாம் எதற்கு குழந்தை என்று பலர் தன்னை சமூக வலைத்தளத்தில் ட்ரால் செய்ததால் மனதளவில் பாதிக்கப்பட்ட தாய் ரம்யா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டத்தை சேர்ந்த ரம்யா Chennai யில் தன்னுடைய கணவர் வெங்கடேஷ் மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் திருமுல்லைவாயிலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் அண்மையில் ரம்யாவின் ஏழு மாத கைக்குழந்தை அடுக்குமாடி குடியிருப்பில் அருகிலிருந்த கூரையின் மீது தவறி விழுந்து தத்தளித்த நிலையில் அந்த அப்பார்ட்மெண்டில் உள்ள குடியிருப்பு வாசிகள் அனைவரும் துரிதமாக செயல்பட்டு குழந்தையை பத்திரமாக போராடி மீட்கும் காட்சி இணையதளத்தில் வைரலாக பரவியது. ஆனால் இந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் கண்ட மக்கள் பலர் ஏழு மாத குழந்தை அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது, பெற்றோர்கள் எங்கே போனார்கள் என்று கேள்வியை எழுப்பினர். மேலும் குழந்தையை பார்த்துக்க முடியாட்டி ஏன் பெத்துக்கிறீங்க என்பது போன்ற கடுமையான சொற்களை பதிவிட்டு வந்தனர். குறிப்பாக சிலர் தாய் ரம்யா குறித்து மிக மோசமான கருத்துக்களை பதிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் பின்னர் அக்கம்பக்கத்து வீட்டாரிடம் விசாரிக்கையில் பெற்றோர் மீது எந்த தப்பும் இல்லை, தாய் ரம்யா ஜன்னல் வழியாக வேடிக்கை காட்டிக்கொண்டு உணவு ஊட்டும் போது குழந்தை துள்ளி தவறி விழுந்ததாக சொன்னார்கள். மேலும் கவனக்குறைவு என்று சொல்லாதீர்கள், தாய் ரம்யா குழந்தையை பொத்தி பொத்தி பாதுகாப்பதை நாங்களே பார்த்திருக்கிறோம் என்று அக்கம்பக்கத்தினர் தெரிவித்தனர். ஆனால் விமர்சித்தவர்களின் கருத்துக்களால் மிகவும் மனம் துவண்டு போன ரம்யா அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளார். இதற்காக அவர் சிகிச்சையும் எடுத்துக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் நம் சமூகம் ஏற்படுத்திய குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளிவர முடியாத ரம்யா தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் Chennai யிலிருந்து தன்னுடைய தாய் வீட்டுக்கு சென்ற ரம்யா கடந்த சில நாட்களாக அங்கேயே தங்கியுள்ளார். இந்த நேரத்தில்தான் நேற்று மாலை ரம்யாவின் தாய், தந்தை மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் ஒரு நிகழ்ச்சிக்காக வெளியே சென்றுள்ளனர். அப்போது விபரீதமான முடிவெடுத்த ரம்யா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தான் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்கொலை எதற்கும் தீர்வாகாது என்பது எந்த அளவு உண்மையோ அதே அளவு சமீப காலத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் பாதிக்கப்பட்ட நபரின் மனநிலையிலிருந்து யோசிப்பதை மறந்து எடுத்த எடுப்பில் வெறுப்பு பிரச்சாரத்தையும் கருத்துக்களையும் முன்வைத்து விடுகிறோம். ரம்யாவின் மரணம் நமக்கு சொல்லும் செய்தி, ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்காக மட்டுமே சமூக வலைத்தளத்தை பயன்படுத்துவோம், வெறுப்பு கருத்துக்கள், தனி மனித தாக்குதல்களை தவிர்ப்போம் என்பதை.